அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நாட்டிற்கு கொண்டுவரப்படும் வாகனங்களுக்காக போலியான முறையில் வாகன பதிவு புத்தகம் தயாரிக்கப்பட்டுள்ளமை வெளிக்கொணர்வு. கடந்த இரண்டு நாட்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய எண்ணூறு சாரதிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய போலீசார் நடவடிக்கை. யானைகள் சஞ்சரிக்கும் மார்க்கங்களை வர்த்தமானியின் ஊடாக அறிவிப்பதற்கு தீர்மானம். பேருவின் முன்னாள் ஜனாதிபதி ஒர்லாண்டோ ஹிமாவுக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். சித்திரை புத்தாண்டிற்காக சொந்த ஊர்களுக்கு சென்றவர்கள் தலைநகர் கொழும்பிற்கு திரும்பும் நோக்கில் இன்றும் விசேட போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதற்கமைய மேலதிக பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஹம்பாந்தோட்டை, மாத்தறை, பதுளை, நுவரெலியா மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கு அதிகளவான பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பதில் பணிப்பாளர் நாயகம் நவோமி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். இன்று முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை மேலதிக பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் டி எச் ஆர் டி சந்திரஸ்ரீ தெரிவித்துள்ளார். இன்று முதல் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய காலி, கண்டி, அனுராதபுரம் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய இடங்களிலிருந்து இந்த போக்குவரத்து சேவைகள் இயங்கும். காலியிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் அதேபோன்று பெலியத்தவிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் இரண்டு ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு இரண்டு ரயில் சேவைகள் முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக ரயில்வே திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. வழமையாக அலுவலக நாட்களில் முன்னெடுக்கப்படும் அலுவலக ரயில்களையும் முன்னெடுக்க உள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய எண்ணூறு சாரதிகளுக்கு எதிராக வழக்கில் தாக்கல் செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மதுபோதையில் வாகனம் செலுத்துவோரை கைது செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
தமது சொந்த இடங்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்புக்கு வருகை தருவதால் வீதிகளில் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவிக்கின்றார். இதனால் வீதிகளில் வாகன விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த நாட்களில் நாளொன்றுக்கு ஐந்து வரையான விபத்துகள் இடம்பெற்றதாகவும் அவர் கூறுகின்றார். கடுமையான காயங்கள் ஏற்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட சந்தர்ப்பங்கள் பதிவாகியுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் போக்குவரத்து விதிமுறைகளுக்கு அமைய வாகனங்களை செலுத்துமாறும் போலீசார் சாரதிகளை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
நாட்டிற்கு கொண்டுவரப்படும் வாகனங்களுக்காக போலியான முறையில் வாகன பதிவு தொடர்பிலான புத்தகத்தை தயாரிப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் குழு ஒன்றை நியமிக்குமாறு அரசு கணக்குகள் தொடர்பான தெரிவுக்குழு பரிந்துரைத்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். இதற்கமைய நாட்டில் கொண்டுவரப்பட்ட பல்வேறு வாகனங்களுக்கும் போலியான முறையில் வாகன பதிவு தொடர்பிலான புத்தகம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக வெளிக்கொணரப்பட்டுள்ளது. குறித்த குழுவில் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து இந்த மோசடியுடன் தொடர்புடைய அதிகாரிகள் தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். கம்பஹா நகரில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச்சூடு நேற்றிரவு எட்டு இருபத்தி ஐந்திற்கு இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவரினால் லொரி ஒன்று மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மரத்துங்க தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் லொரியில் இருந்த எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. உடுக்கம்புலம் மற்றும் மகைவிட்ட பகுதிகளைச் சேர்ந்த இருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதுடன் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை கம்பஹா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யானைகள் சஞ்சரிக்கும் மார்க்கங்களை வர்த்தமானியின் ஊடாக அறிவிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக பிரதானமாக யானைகள் சஞ்சரிக்கும் நான்கு மார்க்கங்களை வர்த்தமானியின் ஊடாக அறிவிப்பதாக சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை மாவட்டங்களை மையப்படுத்தி இந்த மார்க்கங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யானை மனித மோதலினால் கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுற்றாடல் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார்.
அடையாளம் காணப்படும் பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். வனவிலங்கு திணைக்களத்துடன் இணைந்து இந்த ஆண்டிற்குள் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார். இதனூடாக யானைகள் இலகுவாக சஞ்சரிப்பதற்கான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
இன்றும் நாளையும் கடவுச்சீட்டு பெறுவதற்கான ஒருநாள் மற்றும் சாதாரண சேவைகளுக்கான டோக்கன் விநியோகம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த நாட்களில் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மாத்திரம் விநியோகிக்கப்படும் என குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஒருநாள் சேவைக்கான இருபத்தி நான்கு மணித்தியால சேவை இந்நாட்களில் முன்னெடுக்கப்படாது எனவும் குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இருபத்தி மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்த அமெரிக்க பிரஜை ஒருவர் சுங்க போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு நேற்று வருகை தந்த போது வர்த்தகர்களுக்கான பிரிவினூடாக வெளியேற முயற்சித்த சந்தர்ப்பத்திலேயே கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் காணி விற்பனை நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் முப்பத்தி ஒரு வயதான சந்தேக நபரே கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த சந்தேக நபர் தனது பயண பொதியில் இருபத்தி மூன்று கிலோகிராம் குஷ் போதைப் பொருளை மறைத்து வைத்து கொண்டு வரப்பட்டுள்ளார். மேல் சபரகமுவ, மத்திய, தென், வடமேல், ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மாகாணத்திலும் காலை, மாத்தறை, புத்தளம், மன்னார் மாவட்டங்களிலும் காலை வேளைகளில் மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு கிழக்கு, வடமேல், வடமத்திய, மேல் மற்றும் தென் மாகாணங்களில் இன்று மனித உடலில் உணரப்படும் வெப்பத்தின் அளவு கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரத்தினபுரி, மொனராகலை மாவட்டங்களிலும் அதிக வெப்பம் நிலவும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதிக வெப்பம் நிலவும் சந்தர்ப்பங்களில் போதியளவு நீரை அருந்துமாறு, அதிக களைப்பை ஏற்படுத்தும் செயற்பாடுகளை தவிர்த்து நிழலான இடங்களில் ஓய்வு பெறுமாறும் மக்களை கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக தென்னை மரத்தில் ஏற்படும் வெண்ணிறையின் தாக்கத்தினால் தென்னை செய்கையாளர்கள் அசௌகரியங்களை எதிர்கொள்கின்றனர். திருகோணமலை தோப்பூர் பகுதியில் உள்ள தென்னை மரங்களிலும் இந்த நோயின் தாக்கம் கண்டறியப்பட்டுள்ளது. திருகோணமலை தோப்பூர் பகுதியில் உள்ள தென்னை மரங்கள் வெண்ணிறையை நோய் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தென்னை செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இதனால் குறித்த பகுதியில் உள்ள தென்னை செய்கையின் உற்பத்தி திறன் குறைவடைந்துள்ளதாக செய்கையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தென்னை மரங்களை வெண்ணிறையை தாக்கியமையினால் தென்னை செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தேங்காய்களின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்கையாளர்கள் அங்கலாய்க்கின்றனர். குறித்த பகுதியில் வெண்ணிறையை தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு தவறினால் தேங்காயை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என தோப்பூர் பிரதேச தென்னை செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
தெங்கு பயிர்ச்செய்கை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக இப்பகுதி மக்களுடைய வாழ்வாதாரமும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பிரதேசத்துடைய நிலைமையினை கருத்தில் கொண்டு இந்த தென்னைகளில் பரவி பரவி இருக்கக்கூடிய வெண்ணிற ஈக்களின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஏதுவான தற்போது அதிகரித்துள்ள தேங்காய் விலையினை கருத்தில் கொண்டும் இந்த வெண்ணிற ஈக்களின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த தென்னை மரத்துக்கு நிறைய பசலைகள் மருந்துகள் செய்து பார்த்தேன், எதுக்கும் பிடிக்கலை. ஆனால் இப்போ குறும்பையும் கொண்டு போகிறது தென்னை மரத்துக்கும் சரியான முறைக்கு காய் இல்லை.
காசாவில் ஆறு வார போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் முன்வைத்த முன்மொழிவை ஹமாஸ் நிராகரித்துள்ளது. பெருவின் முன்னாள் ஜனாதிபதி ஒர்லாண்டோ ஹிமாசுவின் பதினைந்து ஆண்டுகளுக்கு சிறை தண்டனை விதிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிக பருவமழை பெய்யும் பொழிவு இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. காசாவில் ஆறு வார போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் முன்வைத்த முன்மொழிவை ஹமாஸ் நிராகரித்துள்ளது. போர் நிறுத்தத்தின் போது ஹமாஸ் படையினரின் ஆயுதங்களை கைவிடுமாறும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு போரை நிறுத்துவதற்கும் படையினரை காசாவிலிருந்து வெளியேற்றுவதற்கும் முறையான திட்டமின்மையினால் போர் நிறுத்த உடன்படிக்கையை நிராகரித்துள்ளதாக ஹமாஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். காசா மீது இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்கள் நடைபெற்று வரும் நிலையிலேயே ஹமாஸ் படையினர் போர் நிறுத்த உடன்படிக்கையை நிராகரித்துள்ளனர். இந்நிலையில் காசாவின் மனிதாபிமான நிலைமை போர் ஆரம்பமானதிலிருந்து பதினெட்டு மாதங்களில் இல்லாத அளவிற்கு மோசமாக காணப்படலாம் எனவும் ஐநா எச்சரித்துள்ளது. காசாவில் நீண்ட காலத்திற்கு போதுமான உணவு இருப்பதாக இஸ்ரேல் கூறும் கூற்றை ஐநா அமைப்புகள் கடுமையாக மறுப்பதாகவும் தெரிவித்துள்ளது. பேர் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ஒல்லாண்டே ஹிமாலா நிதி மோசடி வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுகளில் தனது தேர்தல் பிரசாரங்களுக்கு நிதி திரட்டுவதற்காக பிரேசில் கட்டுமான நிறுவனம் ஒன்றிடமிருந்து ஹிமாலா சட்டவிரோத நிதியை பெற்றுள்ளதாக தலைநகர் லீமாவில் உள்ள நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஹிமாலாவுடன் இணைந்து தேசியவாத கட்சியை நிறுவிய அவரது மனைவியும் பண மோசடி வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஹிமாலாவுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் அவரது மனைவிக்கு இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆறு மாதங்கள் சிறை தண்டனையும் விதிக்க வேண்டும் என வழக்கறிஞர்கள் கோரியிருந்தனர். எவ்வாறாயினும் அறுபத்தி இரண்டு வயதான முன்னாள் ஜனாதிபதியும் அவரது மனைவியும் எந்த தவறும் செய்யவில்லை என நீதிமன்றத்தில் மறுத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிக அளவில் பருவமழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பருவமழை காலத்தில் நாட்டில் வழமையை விட கூடுதலான மழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜூன் மாதம் முதல் செப்டம்பர் வரை இயல்பை விட கூடுதல் மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய துணைக்கண்டத்தில் இயல்பை விட குறைவான மழைப்பொழிவு காணப்படும் எனவும் எல்னினோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சில பகுதிகள் ஏற்கனவே கடுமையான வெப்பநிலையை எதிர்கொண்டு வரும் நிலையில் ஏப்ரல் மாதம் முதல் ஜூன் வரையிலான காலப்பகுதியில் கணிசமான அளவில் அதிக வெப்பநிலை நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இது மின் விநியோகத்தில் தடை மற்றும் தண்ணீர் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றுள்ளது. நூற்றி பதினோரு ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு துடுப்படுத்தாடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்களுக்கு மட்டுப்படுத்தி பஞ்சாப் கிங்ஸ் அணி வெற்றியீட்டியது.
Get at that.
முலன்பூரில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி பதினோரு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது.
Slightly. They say top of up.
பதிலுக்கு துடுப்படுத்தாடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பதினைந்து தசம் ஒரு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்களை பெற்று தோல்வியடைந்தது.
Very best. And this game. Goodness, good. Ecstasy. Got it. And with just a hundred and, and this is and the lowest.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம் பத்து இருபத்தி ஐந்து மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.